காணிகளை விடுவித்து மக்களை குடியிருக்க விடுங்கள். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஸ்ரீதரன் எம்பி கோபம், இடையில் திடீரென கொந்தளித்தெழும்பிய இளங்குமரன் எம்பி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. ராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள மாவீரர் துயிலும் காணிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அறிவிப்பு. சிலாபம் தெதுரு ஓயாவில் நீராட சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. உயிரிழந்தவர்கள் மாகுல மற்றும் கிராண்ட்பாஸ் பிரதேசத்தை சேர்ந்த பன்னிரண்டு, பதினாறு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடையவர்கள் என தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் பால் குடித்துவிட்டு உறங்கிய மூன்று மாதங்கள் நிரம்பிய பெண் குழந்தை உயிரிழப்பு. வாடகைக்கு வாகனங்களை எடுத்து நாடு முழுவதும் சுற்றி தங்க நகைகளை திருடும் மூன்று பேர் கைது. இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு உயர்தர பாடசாலை காலணிகளை வழங்க நடவடிக்கை. நலன்புரி கொடுப்பனவுகளை பெற தகுதியான பயனாளிகளின் பட்டியலை புதுப்பிக்க நலன்புரி நன்மைகள் சபை முடிவு. வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவரை நியமிப்பதற்கான தேர்தலை நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடத்த திட்டம் வெளியானது வர்த்தமானி அறிவித்தல். காணிகளை விடுவித்து மக்களை குடியிருக்க விடுங்கள். காணிகள் இல்லாத மக்களுக்கு காணிகளை வழங்குங்கள். நீங்கள் மட்டும் கதைப்பதென்றால் நாங்கள் போகிறோம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் இன்று மாவட்ட செயலக திறன் அபிவிருத்தி மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு மக்களின் காணி விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் மட்டும் நாலாயிரம் மக்களுக்கு காணி இல்லை. அதேபோன்று யாழ்ப்பாணத்திலும் பதிமூவாயிரம் மக்களுக்கு காணி இல்லை. வெளிநாட்டிலிருந்து வருகை தருபவர்களுக்கு முதலீட்டு வழங்காமல் வெளிநாட்டிலிருந்து வருகை தருபவர்களுக்கு முதலீட்டுக்கு வழங்காமல் மக்களுக்கு குடியிருக்க காணிகளை விடுவீங்கள் என மேலும் தெரிவித்துள்ளார்.
தான் கதைக்க வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அப்ப நான் கதைக்கிறேன்னா நீங்க விடவும் கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்களாம் கதைக்க போறீங்கன்னா நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவெடுங்க. இப்ப நான் கிளிநொச்சி மாவட்டத்துல மட்டுமே கிட்டத்தட்ட நாலாயிரம் பேரு காணி இல்லை. யாழ்ப்பாணத்துல பதிமூவாயிரம் பேரு காணி இல்லை. குடியிருக்கிறது காணிகள் கொடுக்கறதுல எத்தனை தடவை எழுதினது கேட்டது லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப இந்த இந்த காணி குடியிருக்கிற காணியை நீங்க முதலீட்டாளர் வார வெளிநாட்டுல இருந்து வாரதுக்காக கொடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யுங்க. குடியிருக்கிற காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க. முதலாவது காணி இல்லாதவர்கள் கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து தனியா கதைக்கணும் பேசணும்ன்றதுக்காக நீங்க தீர்மானிக்கல.
எங்கள்கிட்ட இல்ல, எங்கள்கிட்ட வரைக்கும் கசிப்பு கஞ்சாக்காரனை காரும் போட்டு
ஐயா நீங்க முதலா பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படின்னா அப்படின்னா பிரதேச ஒருங்கிணைப்பு நீங்க கூட விடுங்க. கூட விட்டு உங்களோட அதை செய்யுங்க. நீங்க நீங்க கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கசி பண்ணி பாடணும்.
காரு கசிப்பு போட்டு
அப்புறம் என்ன மண்ணாங்கடி உங்களுக்கு அரசாங்கம், நீ அரசாங்கம் தானே, நீ தானே பொது சக்திக்கு நிப்பாட்டுங்க.
என்ன கார் காரை விட்டு போட்டிருக்கிறீங்க? ஒரு நாளைக்கு புடிச்சு காட்டு நேரண்டு நேரண்டு காட்டு உங்களுக்கு
நீ அப்புறம் என்ன கதைக்கிறீங்க? நீ காட்டுமா நாரண்டு பார்க்க தெரியலையா எங்களுக்கு ஒரு வருஷமா?
கள்ள கொண்டு ஏத்துறதாரு
ஆ நாங்கள் இப்போ ஒரு வருஷமா பார்க்குறோம் தானே உங்களை.
இந்த இதுல பாருங்க, இதுல வந்து
பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும்.
காணியை பற்றி கதைக்க, காணியை பற்றி கதைக்க.
சரியா?
அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும்.
சரி சரி
என்றால் சும்மா கஞ்சா பெரிய கதைச்சு கொண்டு காணி பிரச்சனையே கதையில்லை.
இல்ல இல்ல, இவ்வளவு நாள் இருந்து சாதிச்சது தெரியும் எங்களுக்கு.
சம்பந்தப்பட்ட விடயம் சார்பாக மட்டும்தான் இதில் கலந்துரையாடணும். சும்மா தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து திசை திருப்புற மந்த.
சரியா? இல்ல.
இராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள மாவீரர் துயிலும் காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாகவும் இதற்கு அமைவாக மிக விரைவாக இராணுவ நிலை கொண்டுள்ள துயிலும் இல்ல காணிகளை விட்டு வெளியேறியுள்ளதாக கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அதாவது அதாவது மாவீரர் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, துயிலும் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, மாவீரர்களை நினைவு கூறுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கான நூற்றுக்கு இருநூறு சதவீதமான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கு. அப்ப அந்த மக்களுடைய அவர்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுவதற்கான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கு. அது மாத்திரமல்ல, நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற காணிகள் இன்றைக்கும் கூட இராணுவ வசமாக இருக்கின்றது அல்லது உயர் பாதுகாப்பு வலயங்களாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மாவீரர் இல்லங்கள் அனைத்தும், துயிலில் இல்லங்கள் அனைத்தும் இராணுவ வசமாக இருக்கின்றது. அந்த இராணுவ வசமாக இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் அனைத்தையும் விடுவிக்கும்படி நான் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் ஆஹ் இந்த துயிலும் இல்லங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படுவதற்கான சூழல், அந்த விடுவிப்பின் பொழுது தாங்களுடைய பிள்ளைகளை முன்னைய விட மிகவும் சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கான தளங்களை தேவையை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் இறுதி வரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து பார்வையிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை பிற்பகல் பாராளுமன்றத்தில் இதனை சமர்ப்பிக்க உள்ளார். சிலாபத்தில் அமைந்துள்ள தெதுரு ஓயாவில் நீராட சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த துயர சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கிரிபத்கொட பிரதேசத்தில் இருந்து சுற்றுலா சென்ற குழுவில் இருந்த பத்து பேர் நேற்று பிற்பகல் தெதுரு ஓயாவின் பாலத்தின் கீழ் குளித்துக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஐந்து பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். அவர்களில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மாகுல மற்றும் கிராண்ட்பாஸ் பிரதேசத்தை சேர்ந்த பன்னிரண்டு, பதினாறு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பால் குடித்துவிட்டு உறங்கிய மூன்று மாதங்கள் நிரம்பிய பெண் குழந்தையொன்று நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளது.
புன்னாலை கட்டுவன் தெற்கு சுண்ணாகம் பகுதியைச் சேர்ந்த சஜீவன் காயத்ரி என்ற பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதியன்று பிறந்துள்ளது. குறித்த குழந்தை நேற்று முன்தினம் பால் குடித்த வேளை விக்கல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் பிள்ளையை உறங்க வைத்துள்ளார். அதன் பின் குழந்தை அசைவற்று காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் குழந்தையை பெற்றோர் தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு குழந்தையின் சடலத்தை கொண்டு சென்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் நாளை முடிவடையும் என கல்வி அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. மேலும் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் இரண்டாம் கட்டம் எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வாடகைக்கு வாகனங்களை எடுத்து நாடு முழுவதும் சுற்றி தங்க நகைகளை திருடும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுடன் தத்தெடுக்கப்பட்ட குழந்தையுடன் இருக்கும் ஒரு பெண்ணொருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரியுல்லா போப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் தனது தங்க நகைகள் திருடப்பட்டதாக அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த குழு கைது செய்யப்பட்டுள்ளது. தங்க நகைகளை வைத்திருந்த பெண்ணொருவர் தனது மகளுடன் கிரியுல்ல நகரத்தை நோக்கி பயணிக்க சாலையோரத்தில் காத்திருந்த போது காரில் இருந்த மற்றொரு சந்தேக நபர் நாங்களும் கிரியுல்லவுக்கு தான் போகிறோம், எங்களுடன் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறி அவரது தங்க நகைகளை கொள்ளையடித்துள்ளனர். இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு தற்போது வழங்கப்படும் வவுச்சர்களுக்கு பதிலாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட உயர்தர பாடசாலை காலணிகளை வழங்குவதற்கான ஒரு முன்னோடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடர்பில் இன்று அமைச்சர் சுனில் ஹெந்துநிதி தலைமையில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. சோதனை கட்டங்கள் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் உள்ள ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு பாடசாலைகளை சேர்ந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட காலணிகள் வழங்கப்பட உள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள நிலையில் வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் விவாதிக்க இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலுக்கு அனைத்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த கலந்துரையாடல் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு கொழும்பில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை, வரவு செலவு திட்டங்கள் மற்றும் நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் பல கல்வியாளர்களால் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதன்போது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவரை நியமிப்பதற்கான தேர்தலை நவம்பர் இருபத்தி எட்டாம் திகதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
அதனுடன் தொடர்புடைய வர்த்தமானி அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் லசந்த விக்ரமசேகர அக்டோபர் இருபத்தி இரண்டாம் திகதி தனது அலுவலகத்திற்குள் சுட்டுக் கொல்லப்பட்டதன் பின்னணியில் இந்த தேர்தல் நடைபெறவுள்ளது. கொழும்பு பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் யாழ்ப்பாணம் அரசடி பகுதியில் வைத்து ஹெரோயினுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் இருந்து இரண்டு கிராம் இருநூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போதை தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நலன்புரி கொடுப்பனவுகளை பெற தகுதியான பயனாளிகளின் பட்டியலை புதுப்பிக்க நலன்புரி நன்மைகள் சபை முடிவு செய்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அரசு நலன்புரி கொடுப்பனவுகளை எதிர்பார்த்து சமூக பாதுகாப்பு தகவல் பதிவேட்டில் பதிவு செய்து தகவல்களை வழங்கிய அனைத்து நபர்களின் தகவல்களையும் புதுப்பிப்பது பத்தாம் தேதி முதல் தொடங்கும் என்று சபை அறிவித்துள்ளது. இதேவேளை அடுத்த ஆண்டு நலன்புரி கொடுப்பனவுகளை பெற காத்திருக்கும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீண்டும் தங்கள் தகவல்களை புதுப்பிப்பது கட்டாயமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அவர்கள் W W W dot G O V dot L K என்ற நலன்புரி நன்மைகள் சபையின் இணையதளத்தை பார்வையிட முடியும்.